அரசு பள்ளி மாணவர்கள் இருபத்தி எட்டு பேர் சென்னை ஐஐடியில் சேர்ந்தார்களா என வினவியுள்ள anbumani ramadoss, திராவிட மாடல் அரசின் பொய்களுக்கு அளவே இல்லையா என்றும் சாடியுள்ளார். பொய்யான தகவல்களை பரப்புவதை தமிழக அரசு நிறுத்த வேண்டும் என்றும் தமிழ்நாட்டு மக்களை இத்தகைய செய்திகள் மூலம் ஏமாற்ற முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக அரசின் சார்பில் செயல்படுத்தப்படும் அனைவருக்கும் ஐஐடி என்ற திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவர்கள் இருபத்தி எட்டு பேர் சென்னை ஐஐடி கல்வி நிறுவனத்தில் இணைந்திருப்பதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவித்திருக்கிறார். திராவிட மாடல் அரசு முழுக்க முழுக்க பொய்யான மோசடியான அறிவிப்புகளை வெளியிட்டு தமிழ்நாட்டு மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி வருகிறது என்பதற்கு அமைச்சரின் இந்த அறிவிப்புதான் எடுத்துக்காட்டு ஆகும். தமிழக அரசு பள்ளி மாணவர்கள் இருபத்தி எட்டு பேர் சென்னை ஐஐடியில் சேர்ந்திருப்பதாக அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பை பார்த்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். அதற்கு காரணம், மாநில பாடத்திட்டத்தை கடைபிடிக்கும் அரசு பள்ளிகள், தனியார் பள்ளிகள் ஆகியவற்றிலிருந்து மொத்தமாகவே ஒவ்வொரு ஆண்டும் ஒற்றை இலக்கத்தில் மாணவர்கள் ஐஐடிகளில் சேர்ந்து வருகின்றனர். இத்தகைய சூழலில் அரசு பள்ளிகளிலிருந்து இருபத்தி எட்டு மாணவர்கள், அதுவும் சென்னை ஐஐடியில் சேர்ந்தனர் என்பது இன்ப அதிர்ச்சியை அளித்தது. ஆனால் அடுத்த சில நிமிடங்களில் திமுக அரசு வெளியிட்டது திரிக்கப்பட்ட தகவல் என்பது உறுதியானதால் அந்த மகிழ்ச்சி மறைந்து போனது. ஐஐடிகளுக்கான மாணவர் சேர்க்கை முதன்மை கூட்டு நுழைவுத் தேர்வு, உயர்நிலை கூட்டு நுழைவுத் தேர்வு என இரு கட்ட தேர்வுகளின் வாயிலாகத்தான் நடைபெறும். முதன்மை தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்றவர்களில் முதல் இரண்டு லட்சம் இடங்களை பிடிப்பவர்கள் உயர்நிலை தேர்வுகளுக்கு தகுதி பெறுவர். உயர்நிலை தேர்வுகளில் அதிக தரவரிசை பெற்றவர்களுக்கு ஐஐடிகளில் கலந்தாய்வு மூலம் பிடெக் படிப்பில் சேர இடம் ஒதுக்கப்படும். இந்த முறையில் சேர்ந்தவர்கள்தான் ஐஐடி மாணவர்களாக கருதப்படுவர். ஆனால் தமிழக அரசால் குறிப்பிடப்படும் இருபத்தி எட்டு மாணவர்களும் பிடெக் படிப்பில் சேரவில்லை. அவர்களில் நான்கு மாணவர்கள் மட்டும்தான் உயர்நிலை தேர்வுக்கு தகுதி பெற்றனர். மீதமுள்ள இருபத்தி நான்கு மாணவர்களும் அந்த தேர்வுக்கு கூட தகுதி பெறவில்லை. இந்த இருபத்தி எட்டு மாணவர்களில் இருபத்தி ஐந்து பேர் சென்னை ஐஐடியால் தனிப்பட்ட முறையில் நடத்தப்படும் பிஎஸ் டேட்டா சயின்ஸ் படிப்பிலும், மீதமுள்ள மூன்று மாணவர்கள் பிஎஸ் எலக்ட்ரானிக்ஸ் சிஸ்டம் படிப்பிலும் தான் சேர்ந்துள்ளனர். இவை ஐஐடி பட்டப்படிப்பு என்ற வரம்பிற்குள் வராது. இணைய வழியில் நடத்தப்படும் இந்த படிப்புகளுக்கான பாடங்களை நடத்துவதற்காக தனியாக ஆசிரியர்கள் எவரும் நியமிக்கப்படவில்லை. ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட காணொலிகள் மூலமாகத்தான் இந்த படிப்புக்கான பாடங்கள் நடத்தப்படுகின்றன. ஐஐடி கூட்டு நுழைவுத் தேர்வுக்கு தகுதி பெற்றவர்கள் நேரடியாகவும், மற்றவர்கள் சென்னை ஐஐடி நடத்தும் தனி நுழைவுத் தேர்வின் வாயிலாகவும் இப்படிப்புக்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். தனி நுழைவுத் தேர்வில் பட்டியலினத்தவர், மாற்றுத்திறனாளிகள் முப்பது விழுக்காடு, ஓபிசி பிரிவினர் முப்பத்தைந்து விழுக்காடு, பொதுப்பிரிவினர் நாற்பது விழுக்காடு மதிப்பெண் எடுத்தாலே இந்த படிப்பில் எளிதாக சேர்ந்துவிட முடியும்.
பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டும்தான் இந்த படிப்புக்கு தகுதி பெற முடியும் என்ற கட்டாயம் இல்லை. பதினோராம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருந்தாலே இப்படிப்புக்கான நுழைவுத் தேர்வு எழுதி தகுதி பெற முடியும். அவ்வாறு தகுதி பெற்றவர்கள் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவுடன் பி எஸ் படிப்புகளில் சேர்ந்து கொள்ள முடியும். இப்போதும் கூட தமிழக அரசால் குறிப்பிடப்படும் இருபத்தி எட்டு மாணவர்களில் பதினான்கு பேர் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெறாதவர்கள்தான். அவர்கள் இப்போதுதான் பதினோராம் வகுப்பை முடித்து பனிரெண்டாம் வகுப்புக்கு சென்றுள்ளனர். ஐஐடிக்கள் மூலம் வழங்கப்படும் பிடெக் படிப்பில் சேர பல்வேறு நிபந்தனைகளும் கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் பி எஸ் படிப்புக்கு அத்தகைய நிபந்தனைகளோ கட்டுப்பாடுகளோ கிடையாது. உலகின் எந்த மூலையில் வாழ்பவர்களும் பதினேழு முதல் எண்பத்து ஓரு வயது வரையிலான அனைத்து வயது பிரிவினரும் இந்த படிப்பில் சேர முடியும். இன்றைய நிலையில் சென்னை ஐஐடியில் மட்டும் பி எஸ் படிப்பில் மொத்தம் முப்பத்து ஆறாயிரம் பேர் சேர்ந்து படித்து வருகின்றனர். அவர்களில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வேறு ஏதேனும் ஒரு படிப்பை வேறு ஒரு கல்லூரியில் முழு நேரமாக படித்துக்கொண்டு இந்த படிப்பை பகுதி நேரமாக படித்து வருகின்றனர். மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பணி செய்து கொண்டே இந்த படிப்பை படித்து வருகின்றனர். இத்தகைய சாதாரண படிப்பில் சேர்ந்த மாணவர்களைத்தான் சென்னை ஐஐடியின் வழக்கமான படிப்புகளில் சேர்ந்துவிட்டதைப் போன்று மாய தோற்றத்தை ஏற்படுத்த திமுக அரசு முயல்கிறது. இதைவிட கொடுமை என்னவென்றால் B S data science, B S electronic system ஆகியவை புதிய தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் நடத்தப்படுபவை ஆகும். இப்படிப்பில் எப்போது வேண்டுமானாலும் சேரலாம், எப்போது வேண்டுமானாலும் வெளியேறலாம். அவர்கள் எத்தனை ஆண்டுகள் படித்தார்கள் என்பதை பொறுத்து சான்றிதழ்கள் வழங்கப்படும். இத்தகைய கல்வி முறை இடைநிற்றலை அதிகரிக்க செய்யும் என்று கூறி புதிய கல்விக் கொள்கையை திமுக கடுமையாக எதிர்த்தது. இப்போது அதே கொள்கையின்படி நடத்தப்படும் படிப்பில் மாணவர்களை அரசே திணிக்கிறது. திமுகவின் இரட்டை வேடம் எப்படி இருக்கும் என்பதற்கு இதுதான் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு ஆகும். அரசு பள்ளி மாணவர்கள் சென்னை ஐஐடியில் சேர்ந்தனர் என்பது போன்ற பொய்யான தகவல்களை பரப்புவதை தமிழக அரசு நிறுத்த வேண்டும். தமிழ்நாட்டு மக்களை இத்தகைய செய்திகள் மூலம் ஏமாற்ற முடியாது. பொய்களை பரப்பும் திமுக அரசுக்கு வரும் தேர்தலில் தமிழக மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என்று anbumani ramadoss தெரிவித்துள்ளார்.